இங்க பாருங்க, ஒரே ஜாலி தான் எல்லாத்துக்கு. ஜிங் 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 ஜிங். அச்சா டான்ஸ் ஆடு. ஏய், ஏய். ஜிங்கு சிக்கு ஜிங்கு சிக்கு ஜிங்கு சிக்கு ஜிங்கு சிக்கு ஜிங். அச்சா. ஜிங்கு சிக்கு ஜிங்கு சிக்கு ஜிங்கு சிக்கு ஜிங். அச்சே. ஜிங்கு சிக்கு ஜிங்கு சிக்கு ஜிங்கு சிக்கு ஜிங்கு சிக்கு. சரி, கீழே இறங்காம பார்த்துக்கோ. அவனே காயத்ரி, என்னப்பா தடபுடலான சமையலா?
மாமா. ஆமா மாமா.
என்னென்ன சமையல் இன்னைக்கு?
பாருங்க, பாவக்காய் வதக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
அது போக பீட்ரூட் சட்னி ரெடி பண்ணிருக்கேன் பாருங்க.
பீட்ரூட் சட்னியா?
ஆமா.
சூப்பர். காலையில் வந்து கொத்தவரங்காய் இந்த பொரியல் தட்டக்காய் பண்ணோம்.
தட்டக்காய் பொரியல் பண்ணிருந்தோம்.
அம்மா வீட்டுக்கு கொண்டு போயிட்டோம். ஜிங்கு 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 ஜிங்கு. இங்க பாருங்க, ஒரே ஜாலி தான் இவங்களுக்கு. ஆச்சே. ஆச்சே. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஜாலி தான் ஆதிக்குட்டிக்கு. ஆராதனை இருக்குங்காட்டி ரெண்டு பேரும் எப்படி விளையாண்டுட்டு இருக்கிறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போதான் கோபி போயிட்டு வந்தா. பாப்பா வந்து ஒரு வேலையா ஃப்ரெண்டை பார்க்க போயிட்டாங்க. அதனால நாங்கள் கூட்டிட்டு வந்துட்டோம் ஆராதனாவை. நான் காலையில சாப்பாடு செஞ்சு அங்கே கொண்டு போனோங்க. அப்படியே வச்சு போட்டு நாங்கள் இங்கே வந்துட்டோம். அங்கேயே சாப்பாடு வச்சு போட்டு.
சாப்பாடு காய் எல்லாத்தையும் அங்கேயே கொடுத்து வச்சிட்டோம்.
ரசம் இருக்குதா? ரசம் இருக்குது.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் சமையல் பண்ணி நடந்துட்டு இருக்குது வீட்டில். நீங்க எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
சொல்லுங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.